N D A form ஆனதை திமுகவால் ஜீர்ணிக்க முடியல. இப்போ இந்த நேரத்தில் என்டிஏ இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னா சிக்கல்ன்ட்டு என்டிஏலேருந்து பாமாவை பாமக வெளியே இழுக்கணும் அப்படின்றத இதுதான் பெரியவர் ஐயாவை வந்து இது பண்ணது. திமுகவுக்கு எதிரான கூட்டணியை வந்து பலகீனப்படுத்தணும். அதான் இந்த கூட்டணியை வலுப்படுத்துறதை தாண்டி பலகீனப்படுத்தணும்னு. ஆனால் இதில் ஒரு காமெடி என்னென்னா, இவர்களுடைய கூட்டணி பலகீனப்பட்டு கொண்டே வருகிறது. நம்ம அந்த கூட்டணியில் இருக்கணுமா வேணாவா, போனால் என்ன நஷ்டம் வரப்போகுது, யாரால் என்ன செஞ்சிட முடியும், மாநில அரசு என்ன பண்ண முடியும்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் பகிரங்கமாக போட்டு உடைச்சிட்டார். நீங்கள் தேர்தல் வாக்குறுதியெலாம் நிறைவேற்றலை, நிறைவே நிறைவேற்றுனீங்கன்னா நீங்கள் அது என்னென்ன நிறைவேற்றணும்னு சொல்லுங்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களை விலைக்கு வாங்குவதற்கு எந்த வகையில் வேணாலும் ட்ரை பண்ணுவாங்க. சாம பேதம் தானம் தண்டம். இவருக்கு ஒரு விலை ரெட் ஜெயண்ட் பண விநியோகங்கள் சினிமாவுடைய இதுன்னு ரொம்ப இதாகிட்டார். விவசாயிகளுக்கு ஆதரவானவர் அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது அன்னைக்கு தோற்றத்தை உருவாக்க ட்ரை பண்ணுற அன்னைக்கே கருப்பு கொடி காட்டுறாங்க. முதல்வர் வராருன்னு அவ்வளோ கருப்பு கொடி காட்டுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய சீரியஸான இஷ்யூன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து இந்த லோக்கலில் சுய உதவி குழு லோனு இந்த மாதிரி இந்த அம்மா வாங்கி கொடுக்கும் போல் திமுகவில் இருக்கிறவங்க அதை நம்பி கூட்டணுன்னா போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சீட்டை கொடுத்து இதை உறுப்பினர் அட்டையை கிழிச்சு போடுற மாதிரி விஷுவல் எடுத்து அதை எடுத்துகிட்டு திமுக இதை தொண்டை வந்து அந்த மண்டல தலைவர் போத்திருக்காரு. உடனே இது கொஞ்ச நேரத்துலேயே என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வெளியில் வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்தது லோனுக்கு, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு இதை கொடுத்து தாவே காட்டை கிழிச்சு போட்ட மாதிரி இது பண்ணிட்டாங்க. கஷ்டப்பட்டு ஒரு ஆளுக்கு என்னென்னவோ பண்ணி ரெட் ஜெயிண்ட்டு படம் விநியோகம் அதுன்னு கொண்டு வந்து அறிவாலயத்தை கூட்டு வந்து ஒரு எம்பி சீட்டை கொடுத்து ஆஃப் பண்ணிட்டோம். திடீர்னு பார்த்தா இவர் முளைச்சிக்கிட்டு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கி அது நம்மளுக்கு ஆள வர்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு பயம் வந்துருச்சு. ரிப்போர்ட் வராமல் எப்படி அவங்களுக்கு பயம் வரும்?
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபமாக பாமக கட்சியில் பெரிய பிளவு இருக்குது அப்படிங்கிறலாம் பரபரப்பாக நியூஸ்லாம் பேசப்பட்டுச்சு. அப்புறம் சமாதானம் ஆகிறோம் வைக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தைலாம் நடத்தினாங்க. இப்போ இடையில அன்புமணி அவர்கள் ஒரு சின்ன அறிக்கை விட்டுருந்தாங்க. திமுக எங்கள் கட்சிக்குள்ளே விளையாடுது, பெரிய அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட உண்மை நிலவரம் என்ன சார்?
அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக இல்லாத தமிழகம் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அதில் ஒரு வகை தான் இந்த மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பாராளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் திமுகக்குள்ளே அதிமுகக்குள்ளே பல்வேறு இடர்களை டிஎம்கே பண்ணாங்க.
ம்
அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. ஓபிஎஸ்ஸை வச்சு இல்லாததெல்லாம் பண்ணாங்க. சட்டசபையில் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அது ஒரு பக்கம்னா, annamalai யை கையில் எடுத்து அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிற வேலையை பண்ணாங்க. annamalai தொடர்ச்சியாக மறைந்த முதலமைச்சருடைய பொதுச் செயலாளர் jayalalithaவுடைய அந்த அவர்களை பற்றி தப்பாக பேசுறது, அண்ணாவை பற்றி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க போய் சொல்லும் பொழுது டெல்லி மேலிடமும் கேட்டுக்கல. ஒரு கட்டத்தில் annamalai நீக்காட்டி கூட்டணி இல்லைன்ற முடிவுக்கு வந்தாங்க.
ம்.
ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் டைமில் இவங்க போய் புத்தி வேறு சொல்கிறாங்க annamalai தலைமையில், நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கணும், இது MGR காலத்து கட்சின்னு. இது அவர் edappadiக்கெலாம் தெரியாதுல்ல, அந்த மாதிரி ஒரு இந்த கூத்துலாம் நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணாங்க. அதோட அது கூட்டணி முறிஞ்சுது. இதற்கு பின்னால் திமுகவுடைய கை இருந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். இதோடு சேர்த்து அதிமுக கூட பாமக போகக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருந்து பாமகவை பாஜக பக்கம் கொண்டு வரதுக்கான வேலைகளும் நடந்தது.
ம். ம்.
அதில் தான் இப்போ ராமதாஸ் பேட்டி கொடுக்குறாருல்ல, அன்புமணி இது பண்ணாலும். இப்போ அன்புமணிக்கு சில சௌமியா அவர்கள் பாஜக கூட்டணியில் நின்னாங்கன்னா ஜெயிச்சா ஒருவேளை மத்திய உள்துறை மத்திய அமைச்சரில் ஏதாவது இணை அமைச்சர் அந்த மாதிரி போஸ்ட் கொடுக்கலாம், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும்.
அமைச்சர்.
அதை இன்றைக்கி ராமதாஸ் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல பாமகவை அதிமுக கூட்டணி வந்து வெளியே கொண்டு வர வேலையை பண்ணாங்க. அதில் வெற்றியும் பெற்றாங்க.
ம்.
அதனுடைய விளைவு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு எம்பி சீட்டுகள் ஜெயிக்க வேண்டியது, என்டிஏ கிடைக்க வேண்டியது annamalai மற்றும் இவர்களுடைய செயல்பாடுகள்னால ஒன்றும் இல்லாமல் போச்சு. திமுக அதில் வெற்றி பெற்றதுன்னு சொல்லலாம். அந்த ஸ்ட்ராட்டஜியில் அவங்க ஜெயிச்சாங்க, அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடைஞ்சாங்க. இதற்கு பிறகு இவர்கள் நினச்சது அதிமுக தனித்து விடப்படும், பாஜக கூட என்றைக்கும் போகாது, ஆனால் நம்ம அந்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் தவெக வந்து அதிமுக பக்கம் போயிடக்கூடாதுன்றதுலையும் ஒர்க் பண்ணாங்க.
ம்.
அதில் முக்கியமான வேலை என்னென்னா, நீங்கள் அந்த பிரசாந்த் கிஷோர் இவங்கெல்லாம் வச்சு அதிமுக தவெக சேர்ந்தால் பெரிய ஸ்வீப்பு, ஆனால் அந்த எண்ணத்தை தூக்கி குப்பை தொட்டியில் போடுங்கள், டிசம்பருக்கு மேலே பேசுங்க, இந்த மாதிரிலாம் விஜய்க்கு சொல்ல வச்சு அந்த கட்சியுடைய நிர்வாகிகளையும் கையில் எடுத்து கிட்டத்தட்ட அந்த கூட்டணிக்கு போகாமல் பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
அதனுடைய விளைவு டக்குன்னு என்டிஏ ஃபார்ம் ஆகிடுச்சு. என்டிஏ ஃபார்ம் ஆனதை திமுகவால் ஜீர்ணிக்க முடியல. அது நீங்கள் அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்த முதல்வருடைய பேட்டி, திமுக தலைவருடைய பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வச்சு கூட்டணி உடஞ்சிரும், அவர் என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கணும்னா இங்கே பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி வரும்ன்ற மாதிரி சில குழப்ப வேலைகள் எல்லாம் நடந்தது.
ம்.
அதெல்லாம் மீறி தான் பண்ணாங்க. ops ஒரு பக்கம் மறுபடியும் தூண்டி விட்டுருந்தாங்க. டிடிவி கிட்டத்தட்ட ஒரு லெவலுக்கு வந்துட்டார். இனி நம்ம ரொம்ப இது பண்ண தேவையில்ல, திமுக வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கணுன்ற மாதிரி அவர் வந்துட்டார். இப்போ இந்த நேரத்தில் என்டிஏ இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னா சிக்கல்ன்ட்டு என்டிஏலேருந்து பாமாவை பாமக வெளியே இழுக்கணும் அப்படின்றத இதுதான் பெரியவர் ஐயாவை வந்து இது பண்ணது.
வெளியில. ம்.
அவர் வெளியில் வர்ற நேரத்தில் தான் இவர் அன்புமணி ராமதாஸ் நம்ம என்டிஏ கூட்டணியில் இருந்தால் தான் கரெக்டு அப்படின்றப்போ தான் அவர்களுக்குள்ள ஒரு உரசல் வருது.
ம்.
அது ஈகோவாக மாறிடுது, ரொம்ப அப்பா பிள்ளையோட ஈகோவாக மாறுது. அதற்கு பிறகு அடுத்தடுத்த சம்பவங்கள் பெருசாக போகுது. இதில் இந்த குழப்பத்தைக்கு முக்கிய காரணமாக அன்புமணி ராமதாஸ் சொல்கிற மாதிரி திமுகவுடைய கை இருக்குது.
ம்.
இந்த வேலையை தெளிவாக செய்து இன்றைக்கி பாமகக்குள்ளே குழப்பம் அப்படின்றதான் அன்புமணி ராமதாஸ் சுட்டி காமிக்கிறாரு.
ம்.
அவர்கள் திமுகவுக்கு எதிரான கூட்டணியை வந்து பலகீனப்படுத்தணும், அதான் இந்த கூட்டணியை வலுப்படுத்துறதை தாண்டி பலகீனப்படுத்துறவங்க.
ம்.
ஆனால் இதில் ஒரு காமெடி என்னென்னா, இவர்களுடைய கூட்டணி பலகீனப்பட்டு கொண்டே வருகிறது.
ம்.
சமீபத்தில் திருமாவளவன் பேசும்போது கூட நம்ம இந்த கூட்டணியில் இருக்கணுமா வேணாவா போனால் என்ன நஷ்டம் வரப்போகுது? யாரால் என்ன செஞ்சிட முடியும்?
ம்.
இடி இன்கம் டேக்ஸ் வச்சு ரைடு விடுவாங்களா? இல்லை மத்திய அரசு தான் என்ன பண்ண முடியும்? மாநில அரசு தான் என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லா இடர்பாடுகளையும் தாங்கி தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கொடிக்கம்பம் எடுக்கணும்னு முடிவு பண்ணால் முதல்ல நம்ம கொடிக்கம்பத்தை தான் எடுக்கிறாங்க.
எடு.
ஆயிரம் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். கூட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க.
இந்த திருச்சி கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல.
திருச்சி கூட்டத்தை தான் சொல்கிறேன், அதில் பேசுகிறது தான் இப்படிலாம் பேசுகிறாரு.
ம். ம்.
அப்போ அவர் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையில் இந்த கூட்டணி ஆட்சியில் இல்லைன்றது தெரியுது. ஏன்னா பேருக்கு தான் திமுக கூட்டணியில் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோன்னு, ஆனால் பிரச்சனைகள் எல்லாம் எதிராகவே வருதுன்றது தான் அவர் அந்த இதோடைய வெளிப்பாடு. சண்முகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் பகிரங்கமாக போட்டு உடைச்சிட்டார். நீங்கள் தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலை, நிறைவே நிறைவேற்றுனீங்கன்னா நீங்கள் அது என்னென்ன நிறைவேற்றணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு போட்டு உடை உடனே உடைச்சிட்டார். சட்டம் ஒழுங்கு, இந்த பாத்ரூமில் கைதிகள் வலிக்கி விட்னா அதுக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல் பாத்ரூமா, அப்போ போலீஸ் அதிகாரிகள் யாரும் வலிக்கி விட்றது இல்லையா அப்படின்ற அளவுக்குலாம் அவர் பேச ஆரம்பிச்சிட்டார்.
வழி விடுறது. வாக்குறுதி பத்தி பேசியிருந்தாரு.
பல விஷயங்களை இது பண்ணுறாரு. இப்போ அந்த முரட்டு முட்டு முத்தரசன் மட்டும்தான் இப்போ அங்கே உக்காந்துட்டு முட்டு கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க எல்லாம் கிளம்பிட்டா அவரும் கிளம்பிடுவார்.
ம்.
அப்போது இந்த பிரச்சனை என்னென்னா, பாமக உடச்சி கொண்டு வரணும்னு சொன்னாங்கன்னு சொன் சொன்னோம்ல, அப்போ கொண்டு வரதுக்கான ஏற்பாடுனா திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஏற்பாடு தான் பண்ணாங்க.
ம். ம்.
ஆனால் அது வந்து திமுக கூட்டணிக்குள்ளேயே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும்.
திருமாவளவன் அவர்கள் இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க.
திருமாவளவன் வெளியே போகிறது மட்டும் இல்லை, சிபிஎம் சிபிஐ மற்றவர்களும் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றப்போ ஒரு பயம் வருது.
ம்.
அதனால தான் அந்த முடிவு அப்படி நிறுத்துகிறாங்க. அதுக்குள்ளே இவங்களுக்குள்ளே கிளாஷ் ஆகி அது ஈகோ கிளாஷ் ஆகி பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. இதை தான் அன்புமணி ராமதாஸ் சுட்டி காமிக்கிறார்.
ம்.
அதனால் திமுக கூட்டணின்றது வந்து ஒரு சந்தோஷமான கூட்டணியாக இல்லை அப்படின்றது தான் இப்போதைய இது.
ம். தேர்தலுக்கு தேர்தல் களத்தில் பெண் நிறுவனம், ஐபேக்கு, அப்புறம் இன்னொரு நிறுவனங்களும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஐந்து நிறுவனங்கள்.
ஐந்து நிறுவனங்கள், பெண்ணு, ஐபேக்கு, ராபின் சர்மா, அப்புறம் இந்த ரூ ரூலாம் பிரச்சனை வந்ததில்ல அந்த டீம் தங்கம் தென்னரசு அவங்க வச்சுருக்காங்க, சுனில், மொத்தம் அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ. ம். ஆமாம் ஆமாம். ஆ. ம்.
இது இல்லாமல் வேறு சிலரும் ஒர்க் பண்ணுவாங்க.
ம். அந்த இந்த தேர்தல் காலத்தில் இந்த அஞ்சு நிறுவனங்கள்ல வந்து தேர்தல் பிரச்சாரமும் அந்த அந்த ரேஞ்சுக்கே இறங்குறதா தான் சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய ஒரு பகுதி தான் அந்த பழங்குடியின மக்கள் வந்து உலக அளவில் stalin அவர்களை பாராட்டுறாங்க, ஐநா சபையில் பாராட்டுறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் இவங்க வேலை தானா, இல்லை உண்மையிலேயே அந்த மாதிரியான?
அது ஒரு பெரிய காமெடிங்க அது. அதாவது இவர்கள் ஸ்ட்ராட்டஜி டீமை பலதரப்பையாக கூட நடுவில் தாவேக்காக்கு சொல்லியிருந்தார், இந்த ஏஜென்சிலாம் நம்பாதீங்கன்னு.
ம். ம்.
கலைஞரோ jayalalithaவோ அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜி எதுவுமே இல்லை. அவங்க தான் திட்டங்களை வகுத்தார்கள். அவங்க தான் முழுவதும் அவர்கள் தான் கையில் எடுப்பாங்க. கட்சிக்குள்ளே பிரச்சனை வந்தப்போ கூட jayalalithaலாம் ஓப்பனாக அடிச்சிருக்காங்க. அவங்க டக்குன்னு ரிப்போர்ட் வரும், மாவட்ட நீங்கள் ரோட்டில் போகும்போது மனு வாங்குறது, இதெல்லாம் இந்த மாதிரி அனுமதிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏராளமான மனுக்கள், உண்மை விஷயங்கள் உங்கள் கையில் கிடைக்கும். நீங்கள் உங்களை சுற்றி ஒரு இரும்பு திரை, பத்து அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் சொல்கிறது மட்டும்தான் உங்களை சுற்றி பெரிய அகழி வெட்டப்படும்.
ம்.
எந்த விஷயமும் உங்களுக்கு உள்ளே வராது. இப்போ வந்து முதல்வருக்கு அதான் நடக்குது. எங்கே நீங்கள் இங்கே போங்க, அப்படி நடந்து போங்க சார், ரெண்டு பசங்க மனு கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு உடனே அந்த ஸ்கூலுக்கு ஆர்டர் போடுங்க, அது பண்ண. அப்போ என்ன ஆகுதுன்னா திரும்ப திரும்ப ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் பயங்கரமாக நடக்கிற மாதிரி அவர்கிட்ட ஒரு தோற்றத்தை அவர்கிட்ட உருவாக்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆட்சி மிக சிறந்த ஆட்சின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கட்டமைக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயம். இது எதுவும் இது சமூக வலைதள காலம், உலகம் வந்து உங்கள் செல்ஃபோனில் இருக்குது, ஒரு செகண்டை நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியின மக்கள் வந்து ஏதோ ஒரு நாடு, ஆப்பிரிக்க நாட்டில் அவர் stalin உடைய அங்கே இங்கே நடக்கிறத வந்து அங்கே புகழ்கிறாங்கன்னா அங்கே ஒருத்தர் ப முயற்சியில் அது பண்ணுறாங்களாம்.
ஆமா.
சரி, இது என்ன, இது எப்படி போச்சு, சரி யாரோ ஒருத்தர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு டாலரா மொத்தம் நாலாயிரரூவா மதிப்பு வரும்.
ஆமா.
முப்பத்தி மூணு டாலர் முப்பத்தி மூணு டாலர் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்கள் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா கூட வச்சுக்கின்னு அவங்க டான்ஸ் ஆடுவாங்க.
ம். ஓ!
இப்போ Naalai Namadhe யூடியூப் சேனல் இந்தியாவிலே சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு ஒரு ப்ளக்கார்டு கொடுத்தீங்கன்னா Naalai Namadhe சேனல்னு அவங்க ஆடுவாங்க.
ஆ.
அது முப்பத்தி மூணு டாலர் கொடுத்தா போதும் அவங்களுக்கு. அந்த மாதிரி உடனே உடனே கீழே எடுத்து போட்டாங்க, யார் யாருக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ ஒரு செகண்டில் இதாக தான் ஆயிடுச்சா? ரெண்டாவது, ஐநா சபை அதிபரே பாராட்டியிருக்காரு அப்படின்னு நான் உடனே அந்த செய்திக்குள்ளே போய் பார்த்தேன்.
ம்.
ஐநா சபை அதிபரே பாராட்டியிருக்கிறார் முதல் பேராகிராஃபு. ரெண்டாவது பேராகிராஃபு, ரெண்டு மூணு உலகத் தலைவர்கள், முரட்டு முத்தரசன் அவர் பாராட்டியிருக்காரு, ஜி கே மணி பாராட்டியிருக்காரு, இது போன்ற தலைவர்கள் எல்லாம் பாராட்டியிருக்கார்கள்.
ஆ.
இதுதான் நியூஸு. ஏப்பா தலைப்பில் ஐநா சபையே பாராட்டியிருக்கிறது, யார் இந்த முதல்வர்னு கேட்டுன்னு உள்ளே போனால் கண்டென்ட்டில் இதுதான் இருக்குது. அது ஒரு அவருடைய பிரபலமான சேனலுடைய வெப்சைட்டு. இன்னொரு பக்கம் ஒரு யூடியூப்பு புதுசு புதுசாக அவங்கள்ட்ட இருக்கும்ல ஏகப்பட்டது, அதில் உலக தலைவர்களே வியந்து பாராட்டும் யார் இந்த முதல்வர் அப்படி இப்படின்னு.
ம். ம்.
சரின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐநா சபை அவரும் பாராட்டியிருக்காரு தலைவரும்னா. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐநா சபை தலைவர் பாராட்டின செய்தி தலைப்பில் இருக்குல்ல, உள்ளே இருக்கணும்ல, எங்கேயுமே இல்லை. உலக தலைவர்களே பாராட்டுறாங்க அப்படி ஒரு வரி. அதுக்கப்புறம் ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்கு ஆங்கில நாளிதழ், அது எடுத்ததில் இவர் தான் நம்பர் ஒன் முதல்வர்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த ப அவருடைய செயல் திட்டங்கள், அவர் வந்து எதுலேயுமே தன்னுடைய பேரோ படமோ வராமல் பார்த்துக்கிறாரு, இதை வந்து அனைவரும் பாராட்டு. இவ்வளோதான் அந்த கண்டென்ட்டு. எங்கேயும் அந்த செய்தி யார் பாராட்டினா அவர் எங்கே பாராட்டிருக்காரு, அந்த காணொலி இருக்கும்ல, ஒரு செகண்டு எடுத்துடலாம்.
ம்.
அப்போ அந்த காணொலியோ மற்ற விஷயம் ஏன் அவர் பாராட்டணும்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ ஒரு பொது சேவை செய்கிறாங்க, இப்போ மேதா பட்கர் இருக்காங்க, அவங்க பொது சேவை செய்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி டாக்குமெண்ட் எதாவது எடுத்து அவர்களுக்கு போய் இவர்கள் இந்த இதுக்கு பண்ணுறாங்கன்னு ஒரு மாநிலமே ஒரு மாநில முதல்வரையே பாராட்டுனா அது எவ்வளோ பெரிய வைரல் ஆகும்.
ம். இல்ல ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் இருந்திருக்கணும்.
ஆனால் அந்த மாதிரி இவர்களாக சொல்லிக்கிட்டு இவர்களே அதை அது என்று கூறிக்கொள்கிறார்கள் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறார்கள் என்று தகவல் வெளியாகி உள்ளது.
ம்.
இப்படி எங்கேயா ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி காமெடிகள் ஒரு பக்கம் ஓடிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்புறம் சார், இப்போ இன்னொரு நியூஸும், இது கமல் அவர்கள் வந்து அந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டியிடும்போது அவரோட சொத்து மதிப்புக்கும் இப்போ இருக்கிறதுக்கும், அதாவது திமுகவோட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கிறதுக்குமான சொத்து மதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. அப்புறம் அவர் அவர் சார்ந்த படங்களையும் நிறைய படங்களை ரெட் ஜெயண்ட் மூவியே இயக்கிறதாகவும் அவங்களே வெளியிடுறதாகவும் தகவல்கள் வெளியாகுது. அப்புறம் இவருக்கு இப்போ சமீபமாக மாநிலங்களவை கேண்டிடேட்டாகவும் நிறுத்தி அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
கமல்ஹாசன் ஏன் கட்சி ஆரம்பித்தாருன்னு தெரியாது.
ம்.
ஏதோ ஒரு ஆர்வத்தில் ரஜினிக்கு முன்னாடி நம்ம கட்சி ஆரம்பிச்சோன்னொன்னு திடீர்னு ஆரம்பித்தார், தெரியும்ல.
ஆமாம்.
ரஜினிகாந்த் தான் நான் சின்ன பையனாக இருக்கும் போதுலேருந்து சொல்லிகிட்டு இருக்காரு, நான் அவருடைய ரசிகனா சின்ன பையனை பார்க்கணும், நம்ம கட்சியும் வேணாம் ஒரு கொடியும் வேணான்னு பாடுவார். எண்பத்தி ஒம்பது எண்பத்தெட்டுகள்லேருந்து எப்போ MGR மறைந்தாரோ அதுக்கு பிறகு இவங்களாம் தலையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அரசியல் வருவான் அப்படி இப்படி சீனை போட்டே இருந்தார். ஒவ்வொரு படத்துக்கும் எங்களுக்கே புரிய ஆரம்பிச்சது எப்போனா, இவர் படத்துக்காக ப்ரொமோஷன் வேலைக்கு தான் அந்த அரசியலை பயன்படுத்துகிறான்றது ரொம்ப லேட்டாக தான் எல்லாருக்கும் புரிஞ்சது. அதற்கு பிறகு jayalalitha மறைவுக்கு பிறகு ஒரு வெற்றி ஏற்பட்டிருக்கு, நான் கட்சி ஆரம்பிப்பேன் ரஜினி பேசிக்கிட்டே இருந்தார். அப்போ பின்னாடி சில ஒர்க்கெல்லாம் போய்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் தான் இவர் திடுக்குன்னு இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
திடீர்னு அறிவிச்சார், மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்தார். ஊரில் இருக்க எல்லாரும் ரிட்டையர்டு அதிகாரிகள், இந்த இப்போ ஒரு கட்சியில் இணையிறாங்கல்ல ரிட்டையர்டு அதிகாரிகள், அது மாதிரி ரிட்டையர்டு அதிகாரிகள் எல்லாம் வந்து இணைஞ்சாங்க. ஆனால் இந்த கட்சி மாதிரி கதவு பூட்டிக்கல, வர்றவங்களாம் வாங்கன்னு எல்லாரையும் இணைச்சிக்கிட்டாங்க.
ம்.
இது கலாமுடைய ஆலோசகர் முதற்கொண்டு எல்லோரும் போய் அதில் இணைஞ்சாங்க. எல்லாரும் பெரிய எதிர்பார்ப்போடு போனாங்க. போனவொன்னே தான் தெரிஞ்சது, இந்த குழந்தை பேசலையே பேசலையேன்னு வேண்டிக்கிட்டவங்க குழந்தை பேச ஆரம்பிச்சோன்னே அப்பா எப்போ சாவேன்னு கேட்ட மாதிரி பேச ஆரம்பித்தோன்னு தான் தெரிஞ்சது கமலுடைய திரையுலகில் அவருக்கு இருக்கிற நாலேஜுக்கும் பொலிட்டிக்கலாக அவருக்கு இருக்கிற நாலேஜுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுன்னு தெரிஞ்சது. ஒரு அரசியல் கட்சியாக அவருக்கு கட்சியை நடத்தவும் தெரியல. ரெண்டாவது அவருக்கு அரசியலில் ஈடுபடுற எண்ணம்லாம் கிடையாது. அவர் ஏதோ சினிமா ஷூட்டிங் மாதிரி அதுக்கு ஒரு கால் ஷீட் கொடுத்துட்டார்.
ம்.
மூணு கால் ஷீட்டுப்பா, சினிமாவுக்கு ஒரு கால் ஷீட்டு, பிக் பாஸ் ஒரு கால் ஷீட்டு, இது மக்கள் நீதி மய்யம் இது ஒரு கால் ஷீட்டு, மூணு கால் ஷீட்டு அப்படின்ட்டாப்புல.
பிரச்சாரத்துக்கு. ம்.
திடுக்குன்னு போய் சைதாப்பேட்டை பாலத்துக்கு கீழே ஒரு கால் ஷீட்டு, அங்கே போயிட்டு அந்த மக்கள் பாரா நான் விடமாட்டேன், அதோட முடிஞ்சிச்சாப்பா ஷூட்டு போ, இப்படியே தான் ஓடி இருந்தார். டார்ச்சை வச்சு இதை உடைச்சார். ஒரு கலைஞரின் மகனாக நான் இங்கே போகணும் உடனே கோவம் வந்து போட்டு அடிக்கிற மாதிரிலாம் எடுத்தார். அப்புறம் பல மேடைகளில் stalin ஐ விமர்சித்து திமுகவுடைய வாரிசு அந்த அரசியலை விமர்சித்து பல இதெல்லாம் பேசினார். எல்லாம் நடந்துச்சு, எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு இவருக்கு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாலு பர்சன்ட் வாக்குகளும் கிடச்சிது.
ம்.
அப்போ அவருக்கு உடனே அவர் இந்த கொந்தளிப்புகள் எல்லாம் அந்த எலெக்ஷனில் தோற்ற உடனே பட்டு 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 பட்டுன்னு எகிறனாங்க பல பேர். இன்னொன்று இவர் யாருக்கு சேர்க்கணும், யார் கட்சிக்குள்ளே வைக்கணுன்றது கூட இவருக்கு தெரியல. வாட்ஸ்அப்பில் நல்லா பேசுறியா, வாமா நீ போய் மதுரை வாயில நில்லுன்னு. இப்போ அந்த அம்மா போய் டிஎம்கே ஐடி விங்கில் உட்காந்துக்குது. அப்போ இந்த வாயை வச்சு பொழைக்கிற ஆளெல்லாம் இவர் இது பண்ணி எக்ஸ் இது பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுற வேலையை பண்ணியிருந்தார். ஒரு கம்பெனியில் பத்து நிர்வாகிகள் பத்து எம்ப்ளாயியில் நாலு பேர் திமுக போயிட்டாங்க. லாஸ்ட்டில் கம்பெனி மேனேஜரும் அங்கே போயிட்டார்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் தான் விக்ரம் படம் எடுக்கிறாங்க. பிக் பாஸ் நடிச்சிட்டு இருக்கும்போது விக்ரம் டூ வருது.
ம்.
அந்த படத்தை இவர் விநியோகம் பண்ணி கொடுக்குறாரு. அதில் ஒரு நட்பு வருது. அந்த படம் பெருவெற்றி பெற்றதாக கூறப்பட்டது. அதில் கமல்ஹாசனுக்கு ஒரு பெரும் தொகை சம்பளமாக கிடைத்தது. அவர் அப்படியே அவருக்கு ஒன்றுமே புரியல. போகிறாரு, திடீர்னு சூர்யா வீட்டுக்கு போகிறாரு, ஒரு கையில் இருக்கிற ரோலக்ஸ் வாட்சை கழட்டி கொடுக்குறாரு, ஒருத்தருக்கு கார் கொடுக்குறாரு. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு புரியல. இந்த கேப்பில் தான் ஒரு அம்மா பஸ்ஸை ஓட்டி இந்த சீன் போட்டு இந்த அம்மாவுக்கு வேலையை விட்டோன்னா அதுக்கு ஒரு காரை வேறு கொடுத்தாரு. அது இவர் கொடுத்தாரா இல்லை யாராவது கொடுக்க வச்சாரா தெரில கார். இப்படி அரசியல் பண்ணும்போது தான் ரெட் ஜெயிண்ட்டு நல்லா இருக்கேன்னு நெருக்கமாக வராங்க.
ம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களை விலைக்கு வாங்குவதற்கு எந்த வகையில் வேணாலும் ட்ரை பண்ணுவாங்க. சாம பேதம் தானம் தண்டம். இவருக்கு ஒரு விலை ரெட் ஜெயிண்ட்டு பண விநியோகங்கள் சினிமாவுடைய இதுன்னு ரொம்ப இதாகிட்டார். அதற்கு பிறகு இவருடைய அந்த வாரிசு அரசியல் எதிர்ப்பு, திமுக அரசு எதிர்ப்பு, ஐந்தாண்டு நாலாண்டு திமுக ஆட்சி, இது எதுவுமே அவருக்கு தப்பாகவே தெரியல. எல்லாம் சிறப்பு சூப்பருன்ற மாதிரி போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டி போட்டார்ல, ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் இவருக்கு வந்து ஒரு மறுபடியும் ஒரு தோல்வி கிடைக்குது.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் திமுகவை ஆதரிக்கிறதாக முடிவு பண்ணுறாரு. எந்த திமுகவை இவர் எந்த திமுக எதிராக கட்சி ஆரம்பித்தார், நான் இதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னார். அந்த திமுக எதிராக போய் கூட்டு திமுக கூட்டணி சேர்றாரு, சிறப்புன்றாரு, ராஜ்யசபான்னு ஒத்துக்கிறாரு. அப்போ அவருடைய அரசியலே இதோட சுருங்கி போய் அறிவாலய வாசலில் போய் நிற்கிற நிலைமை ஏற்பட்டது. அதற்கு அவருடைய திரைப்படங்கள், அந்த விநியோகம், இந்த மாதிரி விஷயங்கள் ரெட் ஜெயிண்டோட நெருங்கினது, இதெல்லாம் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது.
ம். அவங்க திமுக இவர பயன்படுத்துறதுக்கான காரணம் அவ்வளோ ஓட் பேங்க் இருக்கான்னு அவருக்கு.
அப்போ அவர் நீங்கள் போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் திமுக தோல்வி காரணம் மக்கள் நீதி மைய வாக்குகள்.
ம். ம்.
எட்டாயிரம் பத்தாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம். அப்புறம் த naam thamilar கட்சி, naam thamilar கட்சி ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கள டேமேஜ் பண்ணோம், பிஜேபி இதுன்னு பண்ணிடலாம், இவரை ஈஸியாக வாங்கிடலாம்.
ம்.
அதனால் இவரை ஈஸியாக வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒன்று புரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி மாறினார்னா அவருக்கு உளுந்த வாக்குகளை திமுக எதிர்ப்பு வாக்குகள், திமுக பிடிக்காதவர்கள், அந்த மாதிரி வாக்குகள். நீங்கள் திமுகவோட போனீங்கன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு வாக்கு விழும்?
ம்.
அந்த வாக்குகள் வேறு எங்கேயாவது கன்வெர்ட் ஆகிடும். திமுக எதிர்ப்பு வாக்குகளாக ஒன்று விஜய்க்கு போவோம், இல்லை ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணிக்கு போவோம்.
ம். ஏன்னா இவரு எதிர்த்து தானே ஆரம்பிச்சாரு. ஏன்னா இவரோட வாக்கு அப்போ எதிர் எதிரான திமுகவுக்கு ஆப்போசிட்டான வாக்கா தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ திமுக கூட போனார்னா இப்போ ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அவ்வளோதான், அதோட முடிஞ்சது அவர்.
ம்.
இதுக்கப்புறம் அந்த மக்கள் நீதி மய்யம் வந்து லெட்டர் பேடு கட்சியாக மாறிவிடும். இவர் ஆறு வருஷம் எம்பி, அங்கேயும் போக மாட்டார், ஜாலியாக எம்பி கோட்டா வச்சுக்கிட்டு ஏதாவது சுற்றிக்கிட்டு அப்படி போய்கிட்டு இருப்பார்.
ம். விவசாயம் சார்ந்து பெரிய டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அ edappadi அவர்கள பெரிய கேள்விக்குறி வச்சாங்க. நீ நீ போலி விவசாயி, நிலம் மட்டும் வச்சிருந்தா போதாது. விவசாயிகளுக்கு நாங்கள் தான் நண்பர்கள். விவசாயிகளுக்கு ஒண்ணுன்னா நாங்க தான் போய் நிப்போம். அப்படின்னு ஒரு கருத்த முன் வச்சாங்க stalin அவர்கள்.
விஜய் இப்போ நடத்தின அந்த குழந்தைகளுக்கான பரிசளிப்பு விழா கூட்டத்தில் கூட போய் நின்னவங்க யார்?
ம்.
அவர்கிட்ட குறைய சொல்லி நின்னவங்க பரந்தூர் விவசாயிகள்.
ம்.
விவசாயிகள் ஒன்றா நான் தான் இருப்பேன்னா, அந்த பரந்தூர் பகுதி கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லறை ஏக்கரை, ரெண்டாயிரம் ஏக்கரை, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மேலே போகல.
ஏக்கர்.
அது அங்கேயே ஏரி பாசனம் மற்ற இதுன்னு அங்கே அந்த மக்கள் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் ஏர்போர்ட் கட்டுறேன்னு சொல்லிட்டு இவங்க பிரச்சனை பண்ண எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. ஆனால் இவங்க அதில் உறுதியாக இருக்கிறேன்னு அரசு இது பண்ணுது. நாலரை வருஷம் ஓடிடுச்சு. அந்த பகுதி பார்த்திங்கன்னா யுத்தக்களம் மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் டோல்கேட் மாதிரி இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் போகணும். அவங்க உள்ளேருந்து யாராவது சொன்னால் தான் உள்ளே போக முடியும். அது எப்படி அந்த மாதிரி பண்ண முடியுதுன்னு தெரியல. அப்போ அந்த மக்கள் போகிறாங்க. அவங்க யார்? விவசாயிகள் தானே. மேல்மா சிப்காட் இதில் போராடின விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் தூக்கி போட்டாங்க.
ஆமா.
விவசாயிகளை போராடுகிறவர்களை குண்டர் சட்டத்தில் போட்ட கவர்மெண்ட்டுன்னு ஒரு பேர் கிடைச்சிது. அப்போ இன்னொன்று, விவசாயிகள் இப்போ அந்த கருப்பு கொடி காட்டணும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இதுக்கு கரும்புக்கு நாலாயிரரூவா, நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இவங்க அந்த இதை அறிவிச்சது.
ம்.
இப்போ வரைக்கும் அதை நிறைவேற்றலை. இன்னும் பல விஷயங்கள் விவசாயிகள் சம்மந்தமான விஷயங்கள், காவிரி அந்த ஆற்றை தூர் வாடுறது, இந்த கடைமடை வரைக்கும் தண்ணி போகிறதுக்கான ஏற்பாடு, இது எதுவுமே வந்து இது இல்லை. தஞ்சாவூரில் தெரியும் வேளாண் மண்டலம் அந்த மாதிரி விஷயங்களில் அறிவிச்சதை திடீர்னு அவங்க மீறி ஒரு இதுக்கு பண்ணி பெரிய பிரச்சனையெல்லாம் மாறிச்சு. அதனால் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவானவர் அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அது அன்னைக்கு தோற்றத்தை உருவாக்க ட்ரை பண்ணுற அன்னைக்கே கருப்பு கொடி காட்டுறாங்க.
ம். ஆமா.
முதல்வர் வராருன்னு அவங்க கருப்பு கொடி காட்டுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய சீரியஸான இஷ்யூன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அந்த இடத்துல தான் இவர் போய் உட்காந்துட்டு விவசாய நிலத்தை வச்சுருந்தா கூட நீ விவசாயி இல்லை, நான் நான் தான் விவசாயி, விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருப்பேன்றாரு. இது அவர்களை பாதிக்கிறதுனால தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வருதுன்னு நான் பார்க்குறேன்.
ம். அதான் சார், இப்போ நம்ம அந்த நிறுவனங்கள் வந்து எலெக்ஷனில் செயல்படுதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இதே இதே மாதிரி தான் ஒரு நியூஸும் இடையில வந்துச்சு. ஏன்னா ஒரு மா சுய உதவிக்குழு பெண்கள்கிட்ட போய் அவங்க ஒரு அட்டையை கொடுத்து கிழிச்சு போட சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்து துண்டு போட்டு நாங்கள் டிவிகேலேருந்து திமுகவுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பர வச்சு அப்புறம் அவங்களும் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி காமெடிலாம் நிறைய.
இதில் இதில் காமெடி என்னென்னா, அந்த மண்டல தலைவருக்கே தெரியாதான்.
ஓ
ஒரு மண்டல தலைவரை கூப்பிட்ருக்காங்க, இந்த மாதிரி தாவேக்கால வந்து திமுகவில் இணையிறாங்க.
ஆ.
அது அங்கே லோக்கலில் ஒரு அம்மா ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்குது.
ம்.
கட்சிக்குள்ளேயே ஏமாத்துது பாருங்கள் அந்த அம்மா. ஏற்பாடு பண்ணி இந்த இந்த லோக்கலில் இருக்க அவங்களாம் தீவு தீவு தவெக ஆதரவாளர்கள்.
ம் ம் ம்.
அவங்க பேட்டியில் பாருங்கள், நான் ஒன்றும் சேரலை, இனிமேல் தான் சேரணும் அப்படின்றாங்க.
சேரல, ஐடி கார்டு கிடைக்கல. ம்.
அவங்களுக்கு வந்து இந்த லோக்கலில் சுய உதவி குழு லோனு இந்த மாதிரி இந்த அம்மா வாங்கி கொடுக்கும் போல் திமுகவில் இருக்கிறவங்க அதை நம்பி கூட்டணுன்னா போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
சொன்னோன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி எப்படினாலும் லோன் மேட்ரு தானே, யாராவது வந்து எதாவது பேசிட்டு போட்டோம், நம்ம உட்காந்தா நமக்கு ஏதாவது இதாக போகுதுன்னு பார்த்துருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு எல்லாருக்கும் தவெக துண்டு போட்டிருக்காங்க. சரி நம்ம தாவேக்கால தானே ஆதரவாளராக இருக்கணும்னு இவங்க ஜாலியாக வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சீட்டை கொடுத்து இதை உறுப்பினர் அட்டையை கிழிச்சு போடுற மாதிரி விஷுவல் எடுத்து அதை எடுத்துகிட்டு திமுக இதை தொண்டை வந்து அந்த மண்டல தலைவர் போத்திருக்காரு. உண்மையிலேயே அவர் என்ன நினச்சிருப்பாருன்னா, இந்த அம்மா ஏற்பாடு பண்ணி தாவேக்கால இருக்கிறவங்கள திமுகவில் சேர்க்குறாங்க, தலைமை ரொம்ப சந்தோஷம் அடையணும்.
ம்.
ஆனால் அந்த அம்மா இந்த வேலையை பண்ணதுன்னு யாருக்கும் தெரியாது. உடனே இது கொஞ்ச நேரத்துலேயே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வெளியில் வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டாங்க.
நாங்கள் வந்தது லோனுக்கு, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு இதை கொடுத்து தாவேக்காட்டை கிழிச்சு போட்ட மாதிரி பண்ணிட்டாங்கன்னா, விஜயுடைய ஆதரவாளர் தான், உறுப்பினர் கூட கிடையாது, ஆதரவாளர் இனிமேல் தான் சேரணும். இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ரொம்ப இதாகிடுச்சு. அந்த இடத்துல எங்களால் பேச முடியல. ரொம்ப கட்சிக்காரங்க ரொம்ப பேர் தான் என்ன பண்ண முடியும்?
ம்.
அந்த பயத்தில் அந்த அவங்களும் நாங்களும் மௌனமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவெக வந்து அடிப்படையிலே ஒரு கட்டுமானம் இல்லாத ஒரு கட்சியாக இருக்குது. அவ்வளோ பயம் தவெக மேலே இருக்குதுன்னா இவங்களை நம்ம என்ன சொல்கிறது?
ம். இல்ல உண்மையிலேயே அவங்க தவெக பார்த்து பயப்படுறாங்களா என்ன திமுக?
ஆமாம், பல இடங்களில் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுடைய கோர் ஓட்டு வந்து சிறுபான்மையினர் வாக்குகளும் பட்டியலின மக்கள் வாக்குகள், அது எந்த காலத்துலேயும் அவங்களுக்கு என்டிஏக்கு வராது.
ம். ம். ம்.
அப்போ அந்த வாக்குகள் நமக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. seeman கூட போக விடாமல் பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
அவரையும் பாஜக பி டீமு, இஸ்லாமிய விரோதி அப்படின்னு மாதிரிலாம் கொண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த வாக்குகள் நமக்கு தான் நினைக்கிற இடத்துல விஜய் விக்கிரவாண்டி மாநாடு போட்டால் அந்த இங்கே பட்டியலின இளைஞர்கள் பெரு பெரும்பாலும் விஜய் கூட்டத்தில் கலந்துக்கிறதும் அவருக்கு அது அதிகமான ஆதரவு, சிறுபான்மை மக்கள் ஆதரவு கிடைக்கிறதையும் பார்க்கும் பொழுது நம்முடைய கோட் கோர் ஓட்டே போகுது அப்படின்ற பயம் வருது. அதுக்காக தான் விஜயை பாஜகவுக்கு போக போகிறாரு, பாஜக பாஜக பாஜகன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஒருவேளை அவர் போகலன்னா கூட ஜெயிச்சா பிறகு போவார் அப்படின்னு ஒரு கருத்தை உருவாக்கி அந்த வாக்குகளை இவர்கள் பக்கம் தக்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த பயம் அவர்களுக்கு இருக்குது.
ம்.
காலை வாரி விட்டால் நம்மளை காலை வாரி விட்டாங்கன்னா ரிப்போர்ட் வராமல் எப்படி அவங்களுக்கு பயம் வரும் சொல்லுங்கள்? அவங்க கையில் தான் உளவுத்துறை இருக்குது, அவங்க கையில் தான் பெண் இருக்குது. பெண்ணு கிட்டத்தட்ட உளவுத்துறை மாதிரி தான்.
ம்.
இப்போ அது ரெண்டுமே வந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி. அந்த பயம்தான் அவங்களுக்கு தவெக மேலே பாயிறாங்க.
ம். இவங்க வந்து தேர்தலுக்கு வந்து இந்த மாதிரி நிறுவனங்களை வந்து இறக்குறாங்கல்ல. ஸோ அப்போ இவங்களுக்கு தொண்டர்கள் வேலை செய்கிறது இல்லையோ, இல்லை தொண்டர்களை இறக்கி இயக்கமாக இப்போ பண்ணுறது இல்லையோ. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா திணை பிரச்சாரம் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க முழுக்க முழுக்க நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு தேர்தல் பிரச்சாரமாக ஏன் மாற்றிருக்காங்க?
திமுக கார்ப்பரேட் மயம் ஆகுது அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
ம். ம்.
திமுக அடிப்படையிலேயே கிளைதோறும் வலுவாக உள்ள ஒரு கட்சி. எப்படி அதிமுகவோ அதே மாதிரி தான் திமுகவும்.
ம்.
ரெண்டு தலைவர்களுமே எந்த இதுக்குள்ளேயும் இரையாகாமல் கட்சியை நடத்திட்டு போன வந்தவங்க தான். இப்போ பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அடிப்படையிலே எந்த இதுவும் கிடையாது. ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசு இவர்கள் இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் கட்சியை சேர்ந்துக்கிட்டு இவர்கள் புதுசாக ஒரு இதை, இளைஞர்கள் கிடையாது, இவர்களுக்கு கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி வயது உடையவர்கள்.
ம். இளைஞர்கள் இல்லை. ம். ஆ. ஓ! சரி, சரி, சரி.
அவங்களுக்கு பெருத்த அரசியல் அனுபவம் எதுவுமே கிடையாது.
ம்.
அவர்களெல்லாம் காப்பி அடிச்சுக்கிட்டு டெம்ப்ளேட்டு, அங்கே ஜக்மோகன் காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டாரா தலைவரை நீங்களும் போட்டு உட்காருங்க, ரஜினிகாந்த் கண்ணாடி நல்லா இருக்கா அதே மாதிரி கண்ணாடி போட்டுங்க தலைவரை, ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, இவர் விஜய் ரோட் ஷோ போனால் கூட்டம் வருதா நீங்களும் ரோட் ஷோ போங்க, அது எல்லாருக்கும் கை அப்படியே இது பண்ணிட்டே போங்க.
ம்.
அதுக்கு இயல்பாக வரணும். நேற்று பார்த்தா அதுலேயும் ஒரு பெரிய ஒரு கையை தட்டி விட்டு போகிறாரு அடிக்கிற மாதிரி, அது உடனே வைரல் ஆகுது.
ம். ஆமா. ம்.
அப்போது அவரை வந்து ஒரு மாதிரி இப்போ பிரதமர் எப்படி இந்த ரோட் ஷோவோ அது மாதிரி இங்கே பயன்படுத்துகிற வேலைலாம் பண்ணுறாங்க ஊடகங்கள் மூலியமாக.
ம்.
இந்த நான் சொன்னேன் முதல்ல, இந்த அந்த பழங்குடியினர் ஃபோட்டோ வச்சு ஆடுறது, உலக தலைவர்களே பாராட்டும் இது, இந்த மாதிரி தான் அந்த ஸ்ட்ராட்டஜி டீமுக்கு மூளை இருக்குது.
ஆமா, ஆமா.
அதை தாண்டி மூளை கிடையாது.
ம்.
இது எல்லாமே வந்து பெருசாக ஜெயிக்காது.
ம்.
இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்றாங்கல்ல தாவேகல, அது மாதிரி சமூக ஊடகங்களில் மட்டும் கொம்பு சுற்றினா ஒன்றும் வேலை ஆகாது.
ஆமா.
கீழே என்ன பிரச்சனை இருக்குது, அரசுக்கு எதிராக என்ன பிரச்சனை இருக்குது, அதை களையிறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்களில் இது இல்லை. சட்டம் ஒழுங்கு சுத்தமாக இதாகுது. சில குறிப்பிட்ட அதிகாரிகள் மட்டுமே மாறி மாறி பெரிய பொறுப்பில் உட்காடுறாங்க. புதுசாக யாருக்குமே பவர் வரமாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தாமல் இந்த மாதிரி இந்த அந்த அஞ்சு டீமும் என்ன பண்ணுதுன்னா அவங்கவுங்க தனித்தனியாக கோஷ்டியாக வேறு இருக்காங்க. இப்போ உதயநிதிக்கு பார்த்தீங்கன்னா சுனில் இருக்கார், மாப்பிள்ளைகிட்ட பெண் இருக்குது, பெண்ணு தான் வலுவாக கட்சிக்குள்ளே நாளைக்கு வேட்பாளர் தேர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ம்.
அப்போ உதயநிதிக்கு என்ன பவர் இருக்கும்? இந்த கிளாஷ் வேறு தனியாக ஆகுது.
ம்.
தங்கம் தென்னரசு இவரெல்லாம் ஒரு டீம் வச்சுட்டு இருக்காரு. கட்சிக்கு அந்த ராபின் சர்மா டீம் ஒர்க் பண்ணுது, ஐபேக் டீமும் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுது. இப்போ ஆள் ஆளுக்கு க ஒருத்தரை பிடிச்சி இப்படி இழுத்து, நீங்கள் ஒரு ஷோவில் போய் உட்காரணும், மேக்கப் போடணுன்னா ஒருத்தர் நான் கண்ணுக்கு மை போடுறேன், ஒருத்தர் நான் தலையை வர்றேன், ஒருத்தர் மேக்கப் போடுறேன்னா என்ன ஆகும்? லாஸ்ட்டில் அது அலங்கோலமாக போய் தான் நிற்கும். அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு காமெடியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். சரி, ஓகே சார். உங்க உங்க கருத்துக்களை ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.